வந்து ஆண் பாவம் பொல்லாதது படக்குழுவினர் எல்லா இடங்களுக்கும் அப்படியே திரையரங்கு விசிட்டா போயிட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில இப்போ இந்த மாதிரி ஒரு வரவேற்பை நாங்க இதுவரையிலும் பார்க்கவே இல்லை.
வகை தொகை இல்லாமல் படம் எடுக்க வேண்டியது, அதை ஓடுற வைக்கிறதுக்கு இவங்களே ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியை கலப்ப வேண்டியது. ரியோ நடித்த ஆண் பாவம் பட நிகழ்ச்சி அவங்களே சும்மா விஷயத்தை கொளுத்தி கொளுத்தி போடுறாங்க பாருங்களேன். என்னடா சத்தமே வரலன்னு பார்க்குறீங்க?
அவர் வந்து இயக்குனர் முதல் படம் இது.
இயக்குனர் கலையரசன் தங்கவேல்.
The best reception இங்க திருநெல்வேலி தான். கலக்கி விட்டீங்க. படம் ஆண்களோட வலியை பேசியிருக்கேன், புலம்பல பேசியிருக்கேன். நீங்க யார்கிட்டயெல்லாம் புலம்புறீங்களோ அதெல்லாம் பக்கத்துல இருந்து உட்காந்து எழுதி அப்படியே கொண்டு வந்து படமா எடுத்து வச்சிருக்கோம்.
அவரோட வாழ்க்கை வந்து இப்படி நல்லா வெள்ளை சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படிதான் இருக்கும். பாலிஷா தான் தெரியும் முன்னாடி பாக்குறதுக்கு, பின்னாடி பார்த்தாதான் வாங்கினாரு தெரியும்.
ரியோ சார், நீங்க கொஞ்சம் பின்னாடி திரும்பிடுங்க.
அவருக்கு கொஞ்சம் அதிக.
கேளுங்க ப்ளீஸ். இல்ல இல்ல, பெரியார் தோழர்னு பேசுறாங்க. ஆனா பெண்கள் பக்கம் மட்டும் கொஞ்சம் இதா இருக்க மாதிரி இழுத்து இருக்க மாதிரி ஒரு பேச்சு.
ஐயோ அப்படி இல்லைண்ணே. தோழருங்கிறது மிகப்பெரிய வார்த்தை, ரொம்ப சரியான வார்த்தை, மரியாதைக்குரிய வார்த்தை. அது எல்லாரும் அதை வந்துட்டு ரொம்ப எளிமையா தப்பா பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதா எங்களோட நோக்கமே ஒழிய அது வந்துட்டு கிண்டலுக்குரிய வார்த்தையை நாங்க பயன்படுத்தல. ரொம்ப மரியாதைக்குரிய வார்த்தை. அதுக்கான மரியாதையை எல்லாருமே கொடுக்கணும் அப்படிங்கிறதா எங்களோட இன்டென்ஷனும்.
ஒரு பெண்ணியம் பேசுற படத்துல ஒரு ஆண் தான் வில்லனா இருந்திருப்பான், ஆண் மேலதான் தவறு இருக்கும். அந்த மாதிரி இது ஆண்களை பத்தி பேசியிருக்க படம். இதுல பெண் மேல தவறு இருக்க மாதிரி நாங்க காமிச்சிருக்கோம். அதுக்குன்னு அதை அடிப்படையிலேயே அவங்க தப்பு, பெண்களே தப்பு அப்படின்னு நாங்க பேசல. அந்த ஒரு கேரக்டர் பண்ற தப்பை பத்தி தான் பேசியிருக்கோம்.